சரி, போய் லைட் ஆன் பண்ணுவோம். மணி அஞ்சாச்சு. ஏன் nettavalli எந்திரடி, இன்னைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வராங்கல்ல, இப்படி தூங்குற? ஏழு கழுத வயசாச்சு, இன்னும் இப்படித்தான் காலை அங்கிட்டும் இங்கிட்டும் போட்டு தூங்குற.
ஏம்மா உனக்கு என்னதாம்மா பிரச்சனை? நான் எப்படி வேணாலும் தூங்குவேன்.
ஏண்டி இன்னும் கொஞ்ச நாள்ல உனக்கு கல்யாணம் ஆக போகுது, இப்படி படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தா எப்படி? இனிமே அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும், நீ கோலம் போடணும், சமைக்கணும், நீ வேற வீட்டுக்கு போயிட்டேன்னா.
அதெல்லாம் அப்போ பார்த்துக்கலாம். நான் அப்போ எந்திரிச்சு கோலம் போட்டுக்குவேன், சமைச்சுக்கிடுவேன். இப்போ உன் வீட்டில் தானே இருக்கேன், நல்லா படுத்து தூங்குவேன்.
வாய் பேசாம போய் குளி, மாப்பிள்ளை இப்போ வந்துருவாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. போய் குளிச்சுட்டு வா போ. நான் அதுக்குள்ளே உனக்கு டீ போட்டு வைக்கிறேன், குடிச்சிட்டு ஒரு நல்ல சேலையை பார்த்து கட்டு. அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், பத்திரகாளி, உமா, லட்சுமி இவளெல்லாம் கூட்டிகிட்டு வந்துரு.
சரிம்மா, நான் போய் குளிச்சுட்டு சேலையை மாத்துறேன். அப்படியே போய் பத்திரகாளி அக்கா, உமா, லட்சுமி அக்காலாம் கூட்டிகிட்டு வரேன்.
ஏம்மா அண்ணன் கிளம்பிட்டானா இல்லையா? நான் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துட்டேன். தெரியலையேடி அவன் கிளம்பிட்டானா என்னன்னு. மாப்பிள்ளை கறந்துன்னு சீக்கிரம் கிளம்பணும், நம்ம கிளம்பி நிற்கிறோம், அவனை என்ன அழகனா.
அதானே என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. பிரகாஷ் கூட தானே இருக்கேன்.
ஆமா, பிரகாஷும் கூடவே இருக்கேன்.
என்னடா மாப்பிள்ள அப்பல இருந்து கண்ணாடிக்கிட்டே நின்றுட்டு இருக்க? ஏன் அழகை பார்த்து ரசிக்கிறேன். அது பொண்ணு பார்த்து சொல்லணும், நீ ஏன் சொல்லிக்க கூடாதுடா. பாரு, என்னை பார்த்தோன்னே நான் உங்களை தான் கட்டிக்கிறேன்னு சொல்ல போறா பாரு. சரிடா, மாசம் மாசம் நிக்காம கிளம்பு, நேரம் ஆகுது. அங்க உனக்காண்டி பொண்ணு வெயிட் அங்கே உனக்காண்டி பொண்ணு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆமாண்டா, சரி வா போவோம்.
எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இந்த பையனை எங்க ஆளை காணோம்?
இந்த வரான்ல.
எப்பா நீங்க என்ன கைலியோட வர போறீங்க? கைலியோட கிளம்பிட்டீங்க.
இது என்ன கைலி மாதிரியா இருக்கு? நல்லா தானே இருக்கு, இதே போட்டு வரேன்ப்பா.
சரிப்பா, என்னமோ பண்ணு, வா போவோம். பொண்ணுக்கு நீ தான் பூ வச்சுடணும் பாத்துக்கோ. சரிம்மா.
ஏ கீதாக்கா, நல்லா மேக்கப் போட்டு விட்டுரு, சொதப்பி விட்றாத. நான் ஒரு தடவை சொதப்பி விட்டேன் உங்களுக்குலாம் மேக்கப் போடுறேன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி எனக்கு எதுவும் பண்ணி விட்றாதக்கா. மாப்பிள்ளை பயந்து ஓடியே போயிடுவாரு.
போடி, அப்பெல்லாம் பண்ண மாட்டேன், நீ உட்கார, உனக்கு மேக்கப் பண்ணி விட. nettavalli, கல்யாணமே வேணாம்னு சொல்லிட்டு கிடந்த, இப்ப எப்படி ஒத்துக்கிட்ட?
அதெல்லாம் அப்படித்தேன், கண்டுக்க கூடாது.
இப்ப பொண்ணு பார்த்து பூ வைக்க போறாங்க, அடுத்த மாசம் கல்யாணம், அப்படியே குடும்ப இஸ்திரி ஆயிடுவ.
என்ன இஸ்திரி முஸ்திரின்ட்டு? குடும்ப இஸ்திரினா என்ன?
இஸ்திரி பெட்டினா அயன் பண்றதுக்கு வச்சிருப்பாங்க, அதானே இஸ்திரி பெட்டி. அட குறுவட்ட குப்பைகளா, குடும்ப ஸ்திரீனா குடும்ப தலைவி. ஓ அப்படியா? nettavalli வாயெல்லாம் கம்மி பண்ணிக்கோ, தின்றதை கம்மி பண்ணிக்கோ, திண்டு திண்டு உன் புருஷன் குடும்பத்தையும் அழிச்சிடாத. ஏன் அப்படி சொல்றிய பாட்டி? அவனுக்கு பசிக்குது அதனால தின்றா, அதுக்கு நீ இப்படி சொல்லலாமா? இல்ல வாயை குறைச்சுக்கன்னு சொல்றேன், வீணாவில வாயாடாத. அம்பிடுதே உன் அத்தைக்காரி ஒட்டி நறுக்கி போடுவான் வாழை.
யார் வாழ யார் அறுக்கிறதுன்னு போனதுக்கப்புறம் பார்த்துக்குவோம்.
அடி ஆத்தாடி, இப்போ எப்படி ஏறி கட்டிட்டு வராளே, மாமியாக்காரி செத்தா.
அக்கா பேசிக்கிட்டு மொத மொதல் நிற்காம மேக்கப்பை போட்டு விடுக்கா.
பூ ஒண்ணு தாண்டி மிஸ், நாத்திரங்காரி வந்து வச்சு விடுவா. அழகா இருக்குடி nettavalli, கண்டுபிட போகுது. உங்க அம்மாவை சுத்தி போட சொல்லு.
ஏக்கா போக்கா, ஐஸ் வைக்காதக்கா.
ஏக்கா மாமா வந்துட்டாருக்கா.
அதுக்குள்ளேயே வந்துட்டாங்க.
ஏக்கா அழகா இருக்கக்கா நீ.
சரிடி.
எங்கப்பா பொண்ணு பொணக்கானா? இந்த கிச்சன்ல இருக்க சம்மந்தி இப்போ வந்துருவா. என் வள்ளி, என் வள்ளி காஃபி எடுத்துருவா சீக்கிரம். பொண்ணு எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஆமாப்பா, பொண்ணு எங்களுக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க, பூ வச்சிருவோம்.
ஐயோ, ரெட் கலர் புடவையில பார்க்கறதுக்கு அப்படி தேவதை மாதிரியே இருக்காங்களே. இப்பயே உங்களை எனக்கு கட்டிக்கணும் தோணுதே. இந்த மனுஷன் என்ன இப்படி பார்க்குறாப்புல, என்னமோ காணாத கண்டது மாதிரி.
எங்களுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கு சம்மந்தி. தங்கமான பிள்ளை. என் பிள்ளைக்கு கட்டி வைக்கிறதுக்கு எனக்கு சம்மதம்.
அவ சொல்ற மாதிரி எனக்கு முழு சம்மதம். பூ வச்சு விட்ருங்க.
சரி போடி, அன்னைக்கு போய் பூ வச்சு விடு. சரிம்மா. சரிங்க சம்மந்தி, நாங்கள் கிளம்புறோம்.
சரிங்க சம்மந்தி. சரிங்க, போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க பிரபு.
ஐயோ, இவங்களை விட்டுட்டு போகவே மனசு வரலையே. ஏம்மா, நீங்களே பேசுனா எப்படி? நான் முன்னிக்கிட்டு பேச வேணாமா?
சரிடா, பொண்ணுகிட்ட போய் பேசு. என் பையனுக்கு பொண்ணுக்கிட்ட பேசணுமா? சித்த பேசிட்டு போகட்டுமே. தாராளமாக சம்மந்தி, போய் பேச சொல்லுங்க. nettavalli போடி, போய் ரெண்டு பேரும் பேசிட்டு வாங்க.
சரிம்மா. என்ன பேச இந்த மனுஷங்கிட்ட? சரி, சின்ன சின்ன கண்டிஷன்லாம் போட வேண்டியது இருக்குது, அதெல்லாம் போட்டுருவோம்.
சரி, நம்ம வெளியில போவோம், அவங்க பேசிட்டு வரட்டும்.
சரிங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
ஏன் உங்களுக்கு தெரியாதா? அதே டெய்லி பிரியாணி வாங்கி தருவீங்கள்ல, அதுதான் எனக்கு பிடிச்ச சாப்பாடு. கல்யாணத்துக்கு அப்புறம் மறந்துடாமல் டெய்லி எனக்கு பிரியாணி வாங்கி தந்துடணும். இல்லைன்னா உங்களை வந்து டைவர்ஸ் பண்ணிடுவேன்.
என்னங்க கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படிலாம் பேசுறீங்க, டைவர்ஸு கீவர்ஸுன்னு?
இங்கே பாருங்க, கட்டி கொடுத்தோன்னா நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வரமாட்டேன். அதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து காலி பண்ணி எங்கள் ஊருக்கு வந்துருங்க. நான் எங்கள் ஊரில் தான் இருப்பேன். அங்கெல்லாம் என்னால் இருக்க முடியாது. இங்கே தான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே தான் இருப்பேன். வேறு ஊருக்கு எங்கேயும் வரமாட்டேன். அப்பப்போ என் ஃப்ரெண்டோட ஊர் சுற்ற போவேன். ஏன் ஒரு நாள் என் ஃப்ரெண்டு வீட்லேயே கூட தங்கிடுவேன். ஆனால் நீங்கள் என்ன ஏதுன்னு என்கிட்ட கேட்கக்கூடாது.
சரிங்க, நீங்க சொன்ன மாதிரியே நடந்துக்கிறீங்க.
நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டியது இருந்தால் சொல்லிடுங்க.
நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு, அதை நீங்களே எல்லாம் சொல்லிட்டீங்களே, அப்புறம் என்ன? சரிங்க, நான் கிளம்புறேன்.
சரி, போயிட்டு வாங்க.